கோவை மதுக்கரை தர்மலிங்கேஸ்வரர் கோவிலில் நன்கொடை தொடர்பாக தனிநபர் பெயரில் கல்வெட்டு அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் கோவில் அலுவலகம் முன்பாக திரண்டதான் பரபரப்பு நிலவியது கோவை அருகே உள்ள மதுக்கரை மலைப்பகுதியில் அமைந்துள்ளது தர்மலிங்கேஸ்வரர் மலை கோவில் கோவையின் திருவண்ணாமலை என அழைக்கப்படும் இக்கோவிலில் நடைபெறும் பௌர்ணமி கிரிவலத்தில் பங்கேற்க ஏராளமான பக்தர்கள் வந்து செல்வது வழக்கம் இந்த அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் செயல்பட்டு வரும் இக்கோவிலில் சமீபத்தில் கோவில் நிர்வாகம் தொடர்பாக இருதரப்பினர் மாறி மாறி புகார் தெரிவித்து வந்தனர் இந்த நிலையில் கோவிலில் மண்டபம் அமைத்தது உள்ளிட்ட பல்வேறு புனரமைப்பு பணிகள் தொடர்பாக தனிநபர் ஒருவர் கல்வெட்டு அமைக்க உள்ளதாக கூறி அப்பகுதி மக்கள் கோவில் முன்பாக திரண்டனர் இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் பொதுமக்களிடம் சமாதான பேச்சுவார்த்தை மேற்கொண்டனர் மேலும் கோவில் நிர்வாக அலுவலரிடம் தகவல் தெரிவிக்கப்பட்டு பொதுமக்கள் தங்களது கோரிக்கையை மனுவாக அளிக்க அறிவுறுத்தப்பட்டது தொடர்ந்து கோவில் நிர்வாக அலுவலர் மற்றும் பொதுமக்களிடையே மனு பெறுவது தொடர்பாக வாக்குவாதம் ஏற்பட்ட நிலையில் போலீசார் நடத்திய சமாதான பேச்சுவார்த்தையை தொடர்ந்து பொதுமக்கள் கலைந்து சென்றனர் இதுகுறித்து பொதுமக்கள் கூறுகையில் கோவிலில் நாற்பது ஆண்டுகளாக நிர்வாகம் செய்து வந்தவர்களின் பெயர்களை மறைத்து திட்டமிட்டு கல்வெட்டு அமைக்க கண்ணன் என்பவர் முயல்வதாகவும் கோவில் தொடர்பாக நன்கொடை வழங்கியவர்களின் பெயர்களை குறிப்பிடாமல் தனது பெயரில் தனிச்சையாக கல்வெட்டு அமைக்க முயல்வதாக குற்றம் சாட்டினர் மலைப்பகுதியில் அமைதியான சூழலில் உள்ள கோவில் முன்பாக திடீரென பொதுமக்கள் திரண்டதால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது எல்லாருக்கும் வணக்கங்க என் பேர் செந்தில் குமார் நான் மதுக்கரை பகுதியைச் சேர்ந்த ஒரு பொதுமக்கள் தான் நான் இப்ப நாங்க நிக்கிறது பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் பல ஐயாயிரம் வருஷம் பழமையா இருக்கக்கூடிய தர்மலிங்கேஸ்வரர் கோயில் சொல்லி மதுக்கரையில மரப்பாளம் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு கோயில் இந்த கோயில் பாத்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளிலயோ இரண்டாயிரம் ஸ்டார்டிங்ல எல்லாம் பாத்தீங்கன்னா மிகவும் சிதலமடைந்த சூழ்நிலையில தான் இந்த கோயில் இருந்ததுங்க இந்த கோயிலை வந்து யாருமே பராமரிக்கல ஆனா இப்போ இந்த கோயில் வந்து ஒரு திருவண்ணாமலைக்கு அடுத்தபடியாக கிரிவலம் வரக்கூடிய ஒரே கோயில் இந்த மதுக்கரி மரப்பாலம் தருங்கநேச்சர் கோயில் அளவுக்கு இது வளர்ந்துருக்கு இது வளர்ந்ததுக்கு முக்கிய காரணம் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா இந்த பகுதியை சேர்ந்த உயர்திரு ஐயா ஆர் கே ஐயான்னு சொல்லுவோம் அவர் வந்து ஆர் கிருஷ்ணசாமி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு ஐயாங்க அந்த ஐயா வந்து இந்த கோயில வந்து நிர்வாகம் எடுத்து இதை வந்து படிப்படியா கொஞ்சம் கொஞ்சமா மக்களை சேர்த்து ஆன்மீக பக்தர்களை சேர்த்து சிவனடியார்களை சேர்த்து ஊர் பொதுமக்களை சேர்த்து கெஞ்சி கூத்தாடி கஷ்டப்பட்டு உருவாக்கின இந்த கோயில் இது வந்து இன்னைக்கு வந்து ஒரு இவ்வளவு பெரிய அமைப்புல வந்து நிக்குது அப்படின்னா அவருடைய பங்களிப்பு வந்து கிட்டத்தட்ட ஒரு எண்பதுல இருந்து தொண்ணூறு சதவீதம் வரைக்கும் அவருடைய பங்களிப்பு இருக்குதாங்க இது பாத்தீங்கன்னா ஒரு ட்ரஸ்டா வச்சு அஞ்சு பேரா சேர்ந்து அந்த காலகட்டத்துக்கு அந்த மாதிரி மாத்தி கொண்டு வந்துட்டு இருந்து இந்த கோயிலை இவ்வளவு தூரம் வளப்படுத்திருக்காங்க இந்த வளப்படுத்தின பகுதி பாத்தீங்க அப்படின்னா இந்த பகுதியை சேர்ந்த திரு சி கண்ணன் அப்படிங்கிறவரு ஆல்ரெடி அவர் ஒரு ட்ரஸ்டா தான் இருந்திருக்காரு அவர் இந்த கோயில வந்து தான் ஒரு தர்மகத்தாவா ஆகணும் தான் முன்னிறுத்தி கொண்டு வரணுங்கிற ஒரு இதுல அவரு எண்பத்தி வயசான ஆர்கே ஐயா மேல அபாடமான பழிகளை சுமத்தி இந்த கோயிலை கொண்டு போய் இப்ப வந்து எச்ஆர்என்சி வந்து ஒப்படைச்சிட்டாங்க ஒப்படைச்சு இது வந்து கோர்ட்ல வந்து கேஸ் நடந்துகிட்டு இருக்கு நடந்துட்டு இருக்கிற பட்சத்துல பாத்தீங்க அப்படின்னா அவர் பொய்யான தகவலை பேட்டியில கொடுத்து கொடுத்து அவரோட பெயரை வந்து அவமதிப்பு பண்ணிக்கிட்டே இருக்காரு இந்த தடவை பாத்தீங்க அப்படின்னா ஊர் பொதுமக்களும் பக்தர்களும் கொஞ்சம் கொஞ்சமா காசை போட்டு கட்டின மணிமண்டபமா இருக்கலாம் படிகளா இருக்கலாம் பல விஷயங்களா இருக்கலாம் கல்வெட்டை கட்டி வந்து வந்து இங்க வைக்கிறதுக்கான ஏற்பாடுகள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க இத வந்து இத வந்து கண்டிக்கணும் இது வந்து ஊர் பொதுமக்கள் காசுல உருவாக்கப்பட்ட ஒரு கோயிலுங்க இது ஊர் பொது சொத்து கோயிலுங்கிறது எல்லாருக்கும் பொதுதான் ஒரு தனிநபர் நான் தான் செஞ்சேன்னு சொல்லிட்டு மூணு வருஷம் நாலு வருஷம் ஒரு கல்வெட்டை வச்சுட்டு தன்னுடைய ஹிஸ்டரி வச்சுக்கலாம்னு நினைக்கிறதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பை இங்க இருக்கக்கூடிய பக்தர்களுக்கும் இங்க இருக்கக்கூடிய சாமானிய மக்களுக்கும் மிகப்பெரிய வருத்தத்தையும் கொந்தளிப்பையும் ஏற்படுத்திட்டு இருக்கு இதை வந்து உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று எங்கள் சார்பாக பொதுமக்கள் சார்பாக தாழ்மையோட கேட்டுக்கொள்கிறோம் ஆர்கே ஐயா வந்துங்க இந்த கோயில் பராமரிப்புல இருந்து எல்லாத்துக்குமே சின்ன வயசுல எல்லாத்துக்கும் தெரியும் எனக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது தொண்ணூத்தி எழுபது நாள் மேல கல்யாணிக்கிறாங்க அப்ப அந்த கோயிலுடைய நிலைமை என்ன கோயில் நிலைமை என்ன அவர் பொறுப்பேற்ற பின்னாடிதான் இந்த கோயிலுடைய வளர்ச்சி எல்லாமே வந்ததுங்க அவர் அஞ்சு பேர்த்த நிர்வாகிகள் சேர்த்து எல்லாமே பண்ண டொனேட் வாங்கினா எல்லாம் பண்ணி நிறைய பண்ணி கொடுத்தாரு பண்ணியிருக்காரு இப்போ புதுசா ஒருத்தவங்க புதுசா இவங்க வந்து இணைய சேர்த்து ஒருத்தர் வந்து நாங்க தான் செஞ்சா கல்வெட்டு நான் தான் இது கட்டினா சொல்லி கல்வெட்டு வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிற மாதிரி தகவல் வந்தது அது வந்து வைக்க கூடாதுங்கிற காரணம் எனக்கு தமிழ் கூடியிருக்கிறோம் அது நீங்க எல்லாருமே ஆதரவு கொடுத்து ஜெயிச்சுக்கிட்டும் செயலோடு சொல்லி அது வைக்கக்கூடாது அது வச்சோம்னா பிரச்சனை சங்கடம் வந்து எல்லாத்துக்குமே அதுக்கு தயவு செய்து வந்து ஒரு புள்ளி விட்டு அவங்க தகவல் கொடுத்து தனிப்பட்ட நபர் வைக்கிறாரு அது வந்து பத்து பேர் நூறு பேர் ஆயிரம் பேர் கொடுத்த பணத்தில் செஞ்சக்கூடிய மண்டபத்தை இவன் நான் தான் பண்ணணும் சொல்லி கல்வெட்டு வைக்க போறாருங்க தகவல் அந்த தகவல் வந்து அடிப்படையில் தான் நாங்க இத்தனை பேர் வந்தோம் அது வைக்க கூடாதுங்க மெயின் அவ்வளவுதான் அதுக்காகத்தான் இத்தனை பேர் வந்திருக்கிறோம் அவர் செஞ்ச தப்பு என்ன நாற்பத்தைந்து ஆண்டு காலம் இந்த கோவிலுக்கு பணியாற்றினது அவர் செஞ்ச தப்பா மூன்று ஆண்டு காலத்துல வந்தவர் ஆக்கிரமிக்கிறதுக்காக இத்தனை பிரச்சனை கிளைப்பட்டு இருக்காரு சட்ட ஒழுங்கு சீர்கழிப்பட்டிருக்கு இத்தனை வேலை செஞ்சிட்டு இருக்காரு அவரு இது பின்னால யாரா இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சு அது ஒரு சட்ட ரீதியாக நல்லபடியாக ஒரு நடவடிக்கை எடுத்து கொடுக்கணும் காவல்துறையை நம்ம கேட்டுக்கிறோம் இனிமேல் இந்த கோயில்ல இந்த மாதிரி ஒரு சட்ட ரீதியாக பண்ணி இருந்தா அதுக்கு உண்டான தண்டனையை யார் பேனால அனுபவிக்கலாம் அது தப்பில்ல செய்யாத ஒரு கூட்டத்தை தொடர்ச்சியா பரபெட் கிடக்குறாங்க இது இதோட நிறுத்திக்கோங்கறது எங்களுடைய குடும்ப சமுதாய சார்பா நான் கேட்குறோம் கடைசி ஆருக்குங்க கடைசி ஆருக்கு திருத்தையா இந்த போராட்டம் இந்த மண்டமமா நடக்கும் ஆமா